நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு புது டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா தமிழ்நாடு மானுட புவியியல், அதாவது ஜியாகிரஃபி, டென்த்து ஜியாகிரஃபியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்திலிருந்து மானுட புவியியல், ஓகேவா, அங்கே இருக்கக்கூடிய லேண்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி தமிழ்நாடுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். கற்றலின் நோக்கங்கள் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வாசிச்சு விட்டுக்கோங்க, ஓகேவா. ஸோ அறிமுகம். மானுட புவியியல் என்பது மனித சமுதாய வளர்ச்சி மற்றும் வழிமுறைகள் மற்றும் இயற்கை சூழலுடனான செயல்பாடுகள் குறித்து கற்றறிதல் ஆகும். ஓகேங்களா. இப்போ அதாவது பொதுவாக என்னென்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, நான் பொதுவாக சொல்லியிருந்தேன், ஓகேவா. நிலப்பகுதிகள், ஆறுகள், மண் வகைகள், இயற்கை தாவரங்கள், நீர் மற்றும் வன வளங்கள் ஆகியவற்றை வழங்கியுள்ளது, ஓகேவா. அதுக்கப்புறம் பாருங்கள், மனிதர்கள் தங்கள் அறிவு கூர்மை மற்றும் திறன்களால் பல வளங்களை பயன்படுத்துகின்றனர். எனவே புவியியல் காணப்படும் வளங்கள் மனித வளமே மிகச்சிறந்த வளமாகும். எவ்வளோ வளம் இருந்தாலும் அதில் மனித வளம்தான் மிகச்சிறந்த வளம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா மனித வளம் அப்படிங்கிறது எப்படி ஒரு ஆறறிவு உள்ள மனிதன் வந்து அவனுடைய வளம் எப்படி இருக்கும், க கட்டில் அடங்காத வளம், சரியா. அதனால தான் மனித வளம் மிகப்பெரியது அப்படிங்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வேளாண்மை அப்படிங்கிற டாபிக் தான், ஓகேவா. பாருங்கள், அக்ரிகல்ச்சர் என்ற சொல் லத்தீன் வார்த்தைகளான அகர். அப்போது அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்துச்சு, ஏன் அப்படி நம்ம இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே எதுலேருந்து எடுக்கப்பட்டது, எந்த மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. அதனால தான் இதை நான் டீப்பாக மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்வதற்கான காரணம் இதுதான். அப்போது அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது அகர் அப்படின்னு சொல்லக்கூடிய லத்தீன் சொல், சரிங்களா. கல் அடுத்து வந்து கல்ச்சர்னு இருக்குது பார்த்தீங்களா. அக்ரி அப்படிங்கிறது அகர் மற்றும் கல்சரா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் நிலம் மற்றும் வளர்தல். என்னது? நிலம் மற்றும் வளர்தல். அந்த மாதிரி வயதை நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், வேளாண்மை என்பது விவசாயம் நடைமுறைகளுக்கான பயிர் சாகுபடி, கால்நடை வளர்த்தல், பறவைகள் வளர்த்தல். என்னென்னதுல வருது? பயிர் சாகுபடி, கால்நடை வளர்த்தல், பறவை வளர்த்தல், காடுகள் வளர்த்தல், மீன் பிடித்தல் மற்றும் அதனோடு தொடர்புடைய நடவடிக்கைகளை உள்ளடக்கியதாகும். தமிழ்நாட்டின் முக்கியமான தொழில் வேளாண்மையாகும். தமிழ்நாட்டுடைய முக்கியமானது வேளாண்மை. இந்தியா சுதந்திரம் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம், நல்லா ஞாபகம் வைங்க, எவ்வளவு சுதந்திரம் பெற்றதிலிருந்து அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்வாதாரத்திற்கு வேளாண் துறையை மட்டும்தான் சார்ந்திருக்கிறாங்க. அதனால தான் வேளாண் துறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிரைமரி செக்டார் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா. வேளாண்மை என்ன சொல்கிறாங்க? பிரைமரி செக்டார், முதன்மை துறை. முதன்மை துறையே வேளாண் துறை தான். அடுத்து பாருங்க என்ன சொல்கிறாங்க, மாநிலத்தின் பொருளாதாரத்தில் மேலாண் வேளாண்மையே பிரதானமாக இருந்து வருகிறது. வேளாண்மை கிராமப்புற மக்களுக்கு பெருமளவில் வேலை வாய்ப்பு அளிக்கிறது. இப்போலாம் எங்கள் கிராமம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குது, மே பெரும்பாலும் என்ன இருக்குன்னா இந்த எங்கே பார்த்தாலும் விவசாயம்தான். ஓகேவா? ஸோ அதனால் பெரும்பாலும் ரொம்ப முடியாதவங்களுக்கு கூட இங்கே வந்து இப்போ சிட்டி சைட்லாம் பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் எவ்வளோ திண்டாட்டம் இருக்குது, அப்படி தானே? ஒரு நாள் அந்த இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் சம்பாதிக்கிறதுக்கு அந்த ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும். ஓகேவா? ஏன்னா வேலை இல்லாமல் சவாரி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் இங்கேயும் பிரச்சனைகள் இருக்கும். மழை பொய்த்து போகும், சில நேரம் வெள்ளம் வந்துடும், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகள் இருக்கும். பட் வேளாண்மை அப்படிங்கிறப்போ எப்போயுமே நம்ம அதை நம்பி இருக்கலாம். ஏதாச்சும் சாகுபடி பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு ச ஒரு வேளை சாப்பிட்றதுக்காச்சும் அங்கே இங்கே வந்து வேலை ஒரு உணவு இருக்குது. ஆனால் சிட்டி சைடு அதுவும் கூட கிடையாது. ஓகேவா? சம்பாதித்தால் மட்டும்தான். அப்போது கிராமப்புற மக்களுக்கு பெருமளவு வேலைவாய்ப்பு அளிக்கிறது. வேளாண்மைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இடையே ஒரு வலுவான தொடர்பு உள்ளது. நெல், திணை வகைகள் மற்றும் பருப்பு வகைகள் மாநிலத்தின் முதன்மை உணவு பயிராகும். நம்ம மாநிலத்தோடைய முதன்மை உணவு பயிர் என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? நெல், திணை வகைகள் மற்றும் பருப்பு வகைகள் தான் முதன்மை அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, கரும்பு, பருத்தி, சூரியகாந்தி, தென்னை, முந்திரி, மிளகாய், எள், நிலக்கடலை, தேயிலை, காஃபி, ஏலக்காய், ரப்பர் ஆகியவை முக்கிய வணிக பயிர்களாகும். இப்போ என்னென்ன பயிர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா?